ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ThulasiMani Kitchen சுலபமாக செய்யக்கூடிய இந்த அவல் பாயாசம் ஈஸியாக டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அவல் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவில் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவில் தேங்காய் பீஸ் மாதிரி கட் பண்ணி அதை சேர்த்து நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட நெய் இருக்குது, அதுலேயே அரை கப் அளவில் அவல், கெட்டி அவல் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லா அவலும் நல்லா பொரியிற மாதிரி நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொரியணும் அவல். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இப்போ எடுத்து நான் பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போ அரை கப் அவலுக்கு ஒரு கப் அளவில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதித்ததும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அவலை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். கெட்டியான அவல் இந்த பாயசத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, தேங்காய் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அரை கப் அவல் எடுத்துருந்தேன். முக்கால் கப் அளவில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி ஒரு பிஞ்ச் அளவில் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நல்லா அவலும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்து வரணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். ஆஃப் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா திரிஞ்சிடும் பாயாசம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இப்போ பாயாசம் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்டான அவல் பாயாசம் சூப்பராக பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.